போயிட்டு வந்தாச்சா? என்னதான் ஏதாவது கோளாறு சொல்லியிருப்பீங்களே, அங்கே போயிட்டு அவகிட்ட என்ன ஏதாவது திட்டியிருப்பீங்களே?
ஏய், நான் பாட்டுக்கு போனேன், பார்த்தேன், நான் வந்துட்டேன். அப்புறம் என்ன பற்றி பேசுனீங்க, என்ன போய் அங்கே திட்டினீங்கலாம் சொல்லக்கூடாது.
உண்மையை தானே சொன்னேன், அதுதானே நடந்திருக்கும், பொய் சொல்லாதீங்க. கண்டிப்பாக சோனிக்கிட்ட போயிட்டு என்னை ஏதாவது திட்டியிருப்பீங்க, எனக்கு தெரியாமலாம் இல்லை.
சரி ஆமானே வச்சுக்கோ, ஏன் திட்டினேன் தான், இப்போ அதுக்கு என்ன?
அதான் எனக்கு தெரியுமே, என்னையே தேவையில்லாமல் போய் நீங்கள் திட்டணும்? ஆ, என்னையவே கோளாறு சொல்லியிருப்பீங்கல்ல?
சத்யா சொல்லாமல் இருப்பாங்களா? ஏன் சத்யாக்காவை கூட்டிகிட்டு வரல, பாப்பாவை கூட்டிகிட்டு வரலன்னு சோனி கேட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுது. அப்போ என்ன சொல்ல முடியும் நம்ம? சோனி உன் அக்கா கூட நீ பேசலையா, அதனால உன் அக்காவுக்கு உன் மேலே கோவம் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு சோனி சொல்லுது, மாமா சத்யா மட்டும் என் கூட பேசிச்சா, ஒரு வாரத்தை ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல மாமா, ஏன் மாமா சத்யா என்கிட்ட கேட்கல அப்படின்னு அது ஒரே அழுக. அப்போ யார் பண்றது இதுல தப்பு ரைட்டு சொல்லு?
ஏதோ ஆக மொத்தத்தில் என் தலையை உருட்டிட்டு வந்துட்டீங்கல்ல. ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு வர வேண்டியதானே. நீ பேசலையா அதனால தான் அவள் வரலன்னா இப்போ என்ன போட்டு விட்ற மாதிரி இல்லை இருக்கு. ஆமாம், ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு போனீங்களா? ஆ
வாங்கிட்டு போனதுதான் உனக்கு தெரியுது, அப்புறம் வாங்கிட்டு போனீங்களான்னா என்ன சத்யா அர்த்தம்? வாங்கிட்டு தான் போனேன், இப்போ அதுக்கு என்ன?
ம் சொல்லவே இல்லை என்கிட்ட. அம்மா சொல்லி எனக்கு தெரியும். ஏன் என்கிட்ட சொன்னால் நான் என்ன சொல்ல போகிறேன்? வாங்கிட்டு போகிறேன்னு சொன்னால் என்ன சொல்ல போகிறேன் சொல்லுங்கள்.
நீ ஏதாவது திட்டுவ, அவளுக்கு வாங்காத அப்படி இப்படின்னு சொல்லுவ, தடுத்து நிறுத்துவ. சாரி, அதனால தான் நான் உன்கிட்ட கேட்கல. இல்லைன்னா உன்கிட்ட கேட்கறதுக்கு என்ன? அதனால தான் செல்வி காட்டு மட்டும் சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன்.
ஓ, நீங்கள் எவ்வளோ டைம் எவ்வளவோ செஞ்சுருக்கீங்க. அப்போல்லாம் நான் உங்கள்கிட்ட சொன்னேனா அவளுக்கு எதுவும் கொடுக்காதீங்க, செய்யாதீங்க, அருணுக்கு பண்ணாதீங்க அப்படின்னு? ஏதோ அப்போல்லாம் உங்ககிட்ட சொன்ன மாதிரிலாம் நீங்கள் பேசுகிறீங்க. நான் எப்போ சொன்னேன்? அப்பப்பப்பா, கடைசியில் நான் தடுத்துருந்துவே சொல்கிறீங்க. என்கிட்ட அம்மா கேட்டதுக்கப்புறம் தான் என்னது அர்ஜுன் மாமா சோனிக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு போகிறாரு, எனக்கு இந்த விஷயமே தெரியாதுன்னு கேட்குறேன். அப்போதான் சொல்கிறாங்க அம்மா.
செல்விக்கா என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்களா? தான் சோனிக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு போயிருக்காரு, உனக்கு தெரியாதாடின்னு கேட்குறாங்க எங்கள் அம்மா. எனக்கு எப்படி தெரியும்? சொன்னால் தானே தெரியும். வந்துச்சு எனக்கு சரியான கோவம். அப்போவே கால் பண்ணி ரெண்டு திட்டலான்னு தான் பார்த்தேன். எப்படியும் நீங்கள் அந்த வீட்டில் அங்கே தான் சோனி வீட்டில் இருப்பீங்க, இப்போ ஏதாவது பேசினா அவள் ஏதாவது நினைக்க, ஏற்கனவே நம்ம தலை உருண்டுட்டு இருக்கு, வேண்டாண்டா சாமியோன்னு தான் நான் சொல்லலை. ஏன் சொல்லிட்டு வாங்கிட்டு போனால் என்னவா? அப்போது சொல்லாமல் இவ்வளோ பண்ணுவீங்கல்ல, நம்பவே முடியாது போல.
சத்யா ஷோப்பா, இங்கே பாரு, சோனி நீ கால் பண்ணலன்னு நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கு. நீ என்னடான்னா சோனி கால் பண்ணலன்னு நினச்சி நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க. ஆக மொத்தத்தில் நீ சோனி ஏதாவது நினைக்க, சோனி ஒன்ன நினைக்க, இப்படிதான் போயிட்டு இருக்கு.
அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் என்ன பண்ணுறதா? அவள் ரொம்ப ஓவராக பேசுகிறா, அவள் ரொம்ப பண்ணுறா, அவள் பண்ணியிருக்கலாம்ல.
சரி சரி வீடு. ஆமாம், சாப்பாடு இருந்தால் போட்டு வாங்க, பசிக்குது. நம்ம வீட்டுக்கு போகலாமா? நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா?
எப்போ கூட்டிகிட்டு வந்தீங்க? அதுக்குள்ளே போகலாமான்னா என்ன அர்த்தம்? நாங்கள் இருந்துட்டு தான் வருவோம், நீங்கள் வேணால் போங்க வீட்டுக்கு.
அடி பாவி, போயிட்டு ஈவினிங் வந்துருவோன்னு சொன்னது நீ தான். சரி சத்யா கிளம்புங்க, ஈவினிங் போல வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் கூட்டிட்டு வந்தேன். கடைசியில் இங்கே வந்துட்டு எப்போ கூப்பிட்றேன்னு கேட்குறியா?
அங்கேருந்து கிளம்பும்போது எப்படா போகிறதுன்னு தோணுச்சு, திருப்பிட்டு இங்கேருந்து எப்படா கிளம்பி போகிறதுன்னு வருது. ம் இல்லை அர்ஜுன் மாமா, ஒரு four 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 five days இருந்துட்டு வர.
சத்யா உனக்கே தெரியும், ஒன் மந்த் நான் ஊர்ல இருந்துட்டு வந்திருக்கேன். ஒன் டே கூட உங்கள்கிட்ட ஃபுல்லாக நான் இல்லை, பாப்பா கூடலாம் விளையாடிட்டு. வாங்க சத்யா, அங்கேயே போகலாம். நான் ஒரு ஒன் வீக் கழிச்சு கூட நீங்கள் இங்கே வந்து இருங்களேன். என்ன
அப்படியா? சரி ஓகே. அப்புறம் என்ன, இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்லும்போது அப்புறம் போகாமல் எப்படி? ஆமாம், சோனி வீட்டுக்கு போனீங்களே, சோனி உங்களை சாப்பிட சொல்லையா?
சொன்னுச்சுதான், வேணான்னு சொல்லிட்டேன். பாவம் அவங்களே ரெண்டு பேருக்கு மட்டும் தான் சமைச்சிருப்பாங்க. திருப்பி கொஞ்சம் தான் சாப்பாடு இருந்துச்சான், சமைக்கிறேன்னு சொன்னுச்சு. வேணாம் சோனின்னு. மச்சான் போய் கடையில் வாங்கிட்டு வரேன்டான்னா, ஐயோ நான் சாப்பிட்டு தாண்டா வந்தேன், எனக்கு வேணவே வேணான்ட்டேன். எதுக்கு பாவம் அவங்கள கஷ்டப்படுத்திட்டு, அதனால தான் வேணான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
ம் நல்லா இருக்காளா? பையன் எப்படி இருக்கான்?
நீ வேற சத்யா, தூங்கு முடிஞ்சு பையன் தூங்கிட்டே இருந்தான். எழுப்பலான்னு தான் பார்த்தேன். பாவம் சின்ன பிள்ளையில தூங்குறப்ப எழுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அமைதியாக வந்துட்டேன். நான் வர வரைக்குமே பிள்ளை எழுந்திருக்கவே இல்லை, தூங்கிட்டே இருந்துச்சு.
அவனை தான் பார்க்கணும் போல இருக்குது, கண்ணுக்குள்ளே இருக்குது. நாளைக்கு ஏதோ போய் பார்த்துட்டு வருவோமா?
இன்னைக்கு வான்னு சொன்னதுக்கு வரமாட்டேன்ட்ட, நாளைக்கு வேற போகணுமா? அப்புறம் தங்கச்சி மேல இவ்வளோ பாசத்தை வச்சுட்டு ஏன் இப்படி?
தங்கச்சி மேலே இருக்க பாசத்தை விட தங்கச்சி புள்ள மேலே தான் எனக்கு பாசமாக இருக்குது. கண்ணுக்குள்ளே நிற்கிறான். போய் பார்த்துட்டு வருவோம், என்ன பண்ணுறது?
சரி சரி போகலாம், சாப்பாடு எடுத்துட்டு. என்னம்மா ஹாப்பியா? நல்லா இருக்கா?
யாராவது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்களா? உங்ககிட்ட கேட்டதுக்கு எவ்வளோ சீன் போட்டீங்க. உனக்கெல்லாம் ஏன் இப்போ ஏன் நான் ஒரு நாளைக்கு வாங்கி தரேன், எப்பம்மா அது வாங்கி தரேன், இஎம்ஐ போட்டு வாங்கி தரேன், என்னைக்காவது வாங்கி தரேன்னு சொன்னீங்க. எங்கள் வீட்டில் சொன்ன உடனே என் அப்பா அன்னைக்கு வாங்கிட்டு வர பார்த்தார். நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன், நீங்கள் தான் வேணான்னு சொன்னீங்க. ஆனால் எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் அர்ஜுன் மாமா அவங்க பார்த்தீங்களா, நான் ஃபீல் பண்ணுறேன்னு தெரிஞ்சு உடனே நம்ம வாங்கிட்டு தான் இன்னைக்கு வீட்டுக்கு போகணும் அவங்க வீட்டுக்குன்னு சொல்லி உடனே இன்னைக்கு வாங்கிட்டு வராரு நம்மளை பார்க்க. இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லாரும் நான் ஏதாவது சொன்னேன் அடுத்த செகண்ட் இங்க வந்து நிற்பாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சதா? சொல்றதெல்லாம் புரியுதா?
சப்பப்பப்பா தாயே, ஏன் அவன் உனக்காக வாங்கிட்டு வந்தான்னு நீ நினைக்கிறியா? இல்லை நான் கவலைப்படுறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தான்னு நீ நினைக்கிறியா? அவன் உன் மேலே உள்ள பாசத்தை விட மேக்சிமம் என் மேலே தான் பாசமாக இருப்பான். என்ன சொல்றது, அவன் என்னோட உயிரேன்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு நாங்கள் க்ளோஸ்.
அதெல்லாம் ஓகே தான், இருந்தாலும் நான் ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லி எனக்காக வாங்கிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ கிரேட் இல்லை?
திருப்பியும் சொல்கிறேன் சோனி, உனக்காக மச்சான் வாங்கிட்டு வரல, எனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
நீங்கள் என்ன யூஸ் பண்ண போறீங்களா?
நான் யூஸ் பண்ண போகிறது இல்லை, நானும் இப்போ பார்க்க மாட்டேன்னா என்ன? அதை விட நான் எப்படா அந்த கஷ்டத்துல வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி அவ நினைச்சு ஃபீல் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கா. அதை முத தெரிஞ்சுக்கோங்க மேடம்.
ஓகேங்க சார். சரி அருண், வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒன்றும் கூட இல்லை, வாங்கிட்டு வரியா காயெல்லாம்? ஃப்ரிட்ஜில் அடுக்கணும். அப்புறம் வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, அப்புறம் நட்ஸு, அப்புறம் பால் பாக்கெட், தயிர் பாக்கெட்டு, அப்புறம் ஃப்ரிட்ஜில் என்னென்ன வைப்போமோ அந்த திங்ஸ்லாம் வாங்கிட்டு வாங்க, வைக்கணும் நான்.
அடி பாவி, நீ ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக கேட்குறியா இல்லை நாம யூஸ் பண்றதுக்காக கேட்குறியானே தெரியல. எனக்கு தெரிஞ்சு நீ ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணணும், ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் கேட்குறேன்னு நீ எனக்கு தோணுது. கரெக்டா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் எப்படிங்க மேடம்? நீ சொல்றத பார்த்தா அப்படித்தானடி இருக்கு. நட்ஸ் வாங்கிட்டு வந்து வீணாக்குவ, தயிர் பாக்கெட் வாங்கிட்டு தான் ஐயோ கிளைமேட் சரியில்லை வேண்டாம் அப்படிம்பா, அப்படி வீணாக்கி ஒன்று ஒன்றா காலி பண்ணிடுவ. வெஜிடபிள்ஸு ஏதாவது எனக்கு அது ஒன்று செய்வ, மேக்ஸிமம் நீ செஞ்சுட்டு இருக்கியா. தேவையில்லாமல் பண்ணாத. டெய்லிக்கும் வாங்குறோமா, அன்னன்னைக்கு யூஸ் பண்ணுறோமா, ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறோமா, முடிஞ்சு. டெய்லி வேற நான் வாங்கிட்டு வரேன். இதுக்குள்ளே வச்சு அதை ஒரு வாரத்துக்கு வச்சு தேவையா சொல்லு? வேண்டாமே.
அப்போ ஃப்ரிட்ஜு கூட வாங்கியாச்சு, அதில் வைக்கிறதுக்கு காய்கறி வாங்கி தர முடியாது உங்களால், அப்படிதானே?
ஆயே ஆரம்பிச்சிடாத. என்னானே தெரில சோனி, உனக்கும் எனக்கும் செட்டே ஆக மாட்டேங்குது. நாம கேஷுவலாக பேசிட்டு இருந்தா கூட அது ஒரு பெரிய பிரச்சனையில போய் முடியுது. ஏனே தெரியல.
அதெல்லாம் உங்களால தான். நான் சாதாரணமாக தான் உங்ககிட்ட கேட்கிறேன் பேசுறேன், நீங்க தான் பெரிய பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு காரணம். உடனே என்ன சொல்லிடுவீங்க?
யாரு? நானு. ஏன் சோனி பொய் சொல்றது ஒரு அளவு தான் சோனி. சரி விடு, லிஸ்ட் போட்டு கொடு, வாங்கிட்டு வரேன். புது ஃப்ரிட்ஜ் வந்தோன்னே மேடமை கையில பிடிக்க முடியும்.
சரி அருண், இங்க பாரு, அடுப்பை பாரு, கீழே இருக்கு. இதை வச்சு என்ன செய்யறது சொல்லு? ஆ, டேபிள் மேலே வச்சாதானே நல்லா இருக்கும். சிலிண்டர் அடுப்பு இப்படிலாம் கீழே வைக்கலாமா? ஆ, டேபிள் மேலே வைக்கலாமே. ஒரு டேபிளாவது வாங்கி கொடுப்பா.
டி விட்டா கபோர்ட்லாம் அடிக்க சொல்லிடுவ போல. அப்பப்பா எம்மா சாமி. ஏய் சூழ்நிலை புரிஞ்சு நடந்துக்கோ சோனி. அது பண்ணு இது பண்ணு, உடனே அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா ப்ளீஸ் சொல்லாத சோனி. கேட்ட உடனே எல்லாம் எல்லாம் பண்ண முடியாது.
உங்களை கேட்ட உடனேலாம் நான் பண்ண சொல்லல.
சரி சரி நான் கிளம்புறேன். டேபிள்லாம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கலாம் சோனி. யார்கிட்டயும் சொல்லாத டேபிள் வாங்கணும்னு, சரியா?
பாருங்க, ஒரு செல்ஃப் கிடையாது அருண். ஏதாவது வைக்கணும்னா கஷ்டமா இருக்கு. எல்லாத்தையும் சுகரு, காஃபி பவுடர் எல்லாமே கீழே வச்சுட்டு இருக்க முடியுமா? டேபிள் ஏதாவது இருந்தா தானே அதில் வைக்க முடியும்.
என்ன பண்றது சொல்லு? தரேன், வாங்கி தரேன், கொஞ்சம் கொஞ்சமா வாங்கலாம். உடனே இப்ப நம்மளோட சொந்த வீடு அப்படின்னு வையேன், நம்ம இஷ்டத்துக்கு என்னென்ன நம்ம வீட்டுக்கு வாங்கணும் பண்ணணுமோ பண்ணலாம். நம்ம வாடகை வீட்டில் தான் இருக்கோம், பார்த்து பார்த்து தான் வாங்க முடியும். எல்லாமே வாங்க முடியாது இல்லையா?
அப்புறம் நம்ம சொந்த வீட்டுக்கு போகும்போது எல்லாமே ரிட்டன் நம்ம தூக்கிட்டு அலையணும், தேவையா?
ஆனால் ஏதாவது ஒரு சறுக்குப்பா கண்டுபிடிச்சிடுறீங்கல்ல. ம் எப்படிதான் உங்களால் மட்டும் முடியுதோ தெரியல. சரி சரி பரவாயில்ல, சமாளிச்சிடுறீங்க.
நான் போறேன்ப்பா.
<laughs> என்னன்னே தெரில, எனக்கும் அருணுக்கும் இங்கே வீ வந்ததுலேருந்து சண்டையாகவே நடந்துட்டுருக்கு. சரி ஓகே, குட்டி பையன் வேற தூங்குனான், போயிட்டு எழுப்பி கொளியாட்டணும். எழுப்பி வேணா, கொஞ்சம் அவனாவே எழுந்திருக்கட்டும்.
சரி அஞ்சு, முதவே எழுந்திரி கிளம்புன்னு சொன்னேன் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு. சுபாலாம் அப்போவே கிளம்பி போயிடுச்சான். கால் பண்ணுச்சு, எப்போ நான் நீங்கள் வரீங்கன்னு கேட்டுச்சு. உன் மொபைலுக்கு கூட கால் பண்ணுச்சான், நீ அட்டன் பண்ணலையாம்ல. உடனே சுபா எனக்கு ஃபோன் பண்ணுச்சு, என்ன அஞ்சுக்கு கால் பண்ணுறேன் அஞ்சு அட்டன் பண்ணல அப்படின்னு. ஏன் அட்டன் பண்ணி பேசினா என்ன? பேசலாம்ல அட்டன் பண்ணி, ஏன் பேச மாட்டேங்கிற சொல்லு அஞ்சு. அஞ்சு நீ முழிச்சிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியுது, சரியா? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு. கிளம்பலையா? ஆ, நான் உனக்கு சாரீலாம் கூட ப்ரீ ப்ளீட் எடுத்து வச்சிருக்கேன், ஓகேவா? அயன் பண்ணி வச்சிருக்கேன் நீட்டாக. நீ சாரீ கட்டுறது ஈஸியாக கட்டிடலாம். வேற சமையல்லாம் கூட பண்ண தேவையில்லை. நம்ம போகும்போது டின்னர்ஸ் இது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கலாம், சரியா? அப்புறம் லஞ்ச் அங்கே சாப்பிட்டுக்கலாம், ஓகேவா? வேற என்ன? வேற ஏதாவது வீட்டில் ஒர்க்லாம் பார்க்க வேணாம், நான் எல்லா ஒர்க்குமே பார்த்துட்டேன், சரியா? எழுந்து கிளம்பு. நீ தேவையில்லாததை நினச்சிட்டு இருக்கிறது வேஸ்ட். நாங்கள் உன்னை கூட்டிகிட்டு போக போகிறது கிடையாது. நான் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு மார்னிங்கே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, சீக்கிரம் வந்துடுடான்னு. முகூர்த்தத்துக்கு இன்னும் ஒன் ஹவர் தான் இருக்குது. ஒன் ஹவரில் நம்ம கிளம்பணும். ரொம்ப ரிலேட்டிவ், எங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் முக்கியமாக வரணும்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, சரியா? அதனால நாம் போயே ஆகணும். அங்கே அங்கே போய் நான் மட்டும் நின்னேன்னா சரி வராது. நீயும் கூட போனாதான் எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா மேரேஜுக்கு அப்புறம் நடக்கிற ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் இதுதான். அதனால ரெண்டு பேரும் ஜோடியாக போகணும்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் அஞ்சு, எழுந்து கிளம்புறியா?
சாரிங்க, நான் வரல.
ஏன் வரல?
மைண்டு ஒரு ரிலாக்ஸாக இல்லைங்க, நான் வரல.
எனக்கு புரியுது ஏன்னு. உன்னோட பேபி பார்க்கணும்னு நீ நினைக்கிற. நான் ஈவினிங் போல் கூட்டிகிட்டு போகிறேன். ம், ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு நேராக நம்ம பாப்பா பார்க்க போகலாம், சரியா? ஓகேவா? இப்போ ஓகேவா?
இல்லைங்க, நான் எங்கேயுமே வரல.
அதுக்கும் முடியாதா?
ஆனால் எங்கேயுமே வரலன்னு சொல்லிட்டேன்ல, ப்ளீஸ் என்னை விட்டுரு.
அஞ்சு, என்ன அஞ்சு, நான் இப்படி கேட்குறேன் அதுக்கும் முடியாதுன்னா என்ன அர்த்தம்?
ப்ளீஸ், நான் எங்கேயுமே வரலன்னு அர்த்தம்.
என்ன நீ விளையாடுறியா?
சாரிங்க, எனக்கு மைண்டு டிஸ்டர்பாக இருக்குது. நான் உங்கள் கூட ஃபங்க்ஷன் வந்தாலும் எல்லார் கூடயும் ஹாப்பியாக பேசுவேனான்னு எனக்கு தெரியலங்க. அதனால் நான் வரலங்க.
ஷோ, இங்க பாரு, உன்னோட ஹாப்பினஸ்க்கு நான் ஒத்து போறேன், இல்லைன்னு சொல்லல. என்னோட ஹாப்பினஸ்க்கு நான் என்ன கேட்குறேன்? என் கூட சேர்ந்து வா, ஃபங்க்ஷன் போகலாம், எல்லாரும் உன்னை பார்ப்பாங்க, என் ஒய்ஃப்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு இதுக்கு தானே நான் கேட்குறேன். அது கூட ஏன் அஞ்சு உனக்கு புரிய மாட்டேங்குது? சொல்லு. நான் பாப்பா பார்க்க போவேனான்னு நான் சொல்லலையே. ஈவினிங் போல் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொல்கிறேன். இது முக்கியமான ஃபங்க்ஷன் அஞ்சு. ஏன் அஞ்சு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா? கிளம்பு ப்ளீஸ், எனக்காக கிளம்பு. இதுக்கு மேலே நான் உன்கிட்ட எப்படி புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியல. எப்படி நான் உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்னு சத்தியமாக எனக்கு தெரியல அஞ்சு.
சாரிங்க, நான் இந்த மைண்ட் செட்டோட நாங்கள் வந்தேன்னா அது உங்களுக்கு ப்ராப்ளம். அதனால் நான் வரலை. ப்ளீஸ் விட்டுருங்க. ப்ளீஸ் அழாதீங்க, வேண்டாம்.
அழுது என்ன புண்ணியம்? எனக்காக கிளம்பு அஞ்சு.
இல்லைங்க, நான் வரலைங்க, ப்ளீஸ்ங்க.
ஐயோ.